பெருமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சிறு வணிகர்கள் நலனுக்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடங்கி வைத்துள்ள அம்மா சிறு வணிக கடன் உதவி திட்டத்தின்படி கடலூர், திருவண்ணாமலை, திருச்சி, நாமக்கல், நாகை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கடன் உதவி வழங்கப்பட்டது. கடன் உதவி பெற்றுக்கொண்ட பயனாளிகள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். அண்மையில் பெய்த வரலாறு காணாத பெருமழையினால் பெரிதும் பாதிக்கப்பட்ட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், தூத்துக்குடி மற்றும் பிற மாவட்டங்களைச் சேர்ந்த சிறு வணிகர்களுக்காக அம்மா சிறு வணிக கடன் உதவி திட்டத்தினை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கோபால்பட்டியில் மத்திய கூட்டுறவு வங்கி சார்பில் நடைபெற்ற சிறப்பு முகாமில் கலந்து கொண்ட அமைச்சர் திரு நத்தம் ஆர் விஸ்வநாதன் அறுபது சிறு வணிகர்களுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலைகளை வழங்கினார். இதில் கழக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எம் உதயகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடங்கி வைத்துள்ள இந்த சிறப்பு திட்டத்தின் கீழ் கடலூரில் நானூற்று அறுபது பயனாளிகளுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் வீதம் இருபத்து மூன்று லட்சம் ரூபாய்க்கான காசோலையை அமைச்சர் திரு எம் சி சம்பத் வழங்கினார். கடன் உதவியை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சிறு வியாபாரிகளுக்கு ரூபாய் ஐயாயிரம் வட்டியில்லாத கடனாக அளித்து அவர்களுக்கு உதவி செய்த அம்மா அவர்களுக்கும் சிறு வியாபாரிகளை மேன்மேலும் வளர செய்வதற்கு நன்றி தெரிவித்துக்
அம்மா அவர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சிறு வணிகர்களுக்கு, தெருவோரங்களில் விற்கின்ற வியாபாரிகளுக்கு அம்மா ஐயாயிரம் ரூபாய் நிதி உதவி கொடுத்து நல்ல ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த அம்மா அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தொகுதிக்குட்பட்ட திருவத்திபுரத்தில் நகர கூட்டுறவு வங்கி மூலம் நூறு பயனாளிகளுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் வீதம் ஐந்து லட்சம் ரூபாய் கடன் உதவியை அமைச்சர் திரு முக்கூர் என் சுப்பிரமணியன் வழங்கினார். திருச்சி நகர கூட்டுறவு வங்கி அலுவலகத்தில் நடைபெற்ற சிறப்பு முகாமில் சிறு வணிக கடன் உதவி கோரி விண்ணப்பித்திருந்த வியாபாரிகளுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலைகளை அமைச்சர் திரு டி பி பூனாட்சி, அரசு தலைமை கொறடா திரு ஆர் மனோகரன் ஆகியோர் வழங்கினர். நாமக்கல்லில் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் நகர கூட்டுறவு வங்கி சார்பில் நடைபெற்ற சிறப்பு முகாமில் ஏராளமான சிறு வியாபாரிகளுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலைகளை அமைச்சர் திரு பி தங்கமணி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பி ஆர் சுந்தரம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் சீர்காழியில் நகர கூட்டுறவு வங்கி சார்பில் நடைபெற்ற சிறப்பு முகாமில் சிறு வியாபாரிகள் ஏராளமானோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டு வட்டியில்லா கடனுதவி திட்டத்தின் கீழ் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து வழங்கினர். சென்னை கிண்டியில் உள்ள திருவிக்கா தொழிற்பேட்டையில் அம்மா சிறு வணிக கடனுதவி திட்டத்தின் கீழ் நேற்று நடைபெற்ற முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கடனுதவிக்கான மனுக்களை அளித்தனர். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு தாயுள்ளத்தோடு கடனுதவி வழங்கும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அவர்கள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
அம்மா வந்து மானியத்தோட வந்து லோன் தராங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து எங்களை மாதிரியான யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்கீம் கொடுத்த அம்மாவுக்கு ரொம்பவே thanks.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து லோன் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து நான் இப்போ லோன் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த அம்மாவுக்கு நன்றி.
அம்மா வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பட்டதாரி வாலிபர்களுக்கெல்லாம் வந்துட்டு லோன் தர்றதா கேள்விப்பட்டு நான் இங்கே வந்தேன். எங்களுக்கு வந்து லோன் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்த அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
திருவாரூரில் உள்ள கூட்டுறவு நகர வங்கி சார்பில் நடைபெற்ற முகாமில் சிறு வியாபாரிகள் ஆர்வமுடன் பங்கேற்று விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து வழங்கினர்.